அடையாளம் என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். இக்ரிமா என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறாரே, இஸ்லாத்தின் பயங்கர விரோதியாக இருந்தார். சாதாரண விரோதி கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூலோடு கடைசி வரைக்கும் யுத்தம் செய்திருக்கிறார். எது வரைக்கும் என்று சொன்னா, மக்கா வெற்றியின் போது எல்லோரும் அடங்கி போயிட்டாங்க. அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். நிறைய பேர் அடங்கிட்டாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அடங்கி விட்டார். எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் அந்த மக்கா வெற்றியின் போதும் கூட ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கொண்டு முஸ்லிம்களை எதிர்த்து யுத்தம் செய்ய தொடங்கின ஒரு ஆள் தான் இந்த இக்ரிமா. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு மிக கடுமையாக அவரோடு போராடி அவர் பயந்து ஓடிவிட்டார். இக்ரிமா ஓடிட்டார். அப்படி ஓடினதுக்கு பின்னால அவருக்கு தெரியும், நான் அகப்பட்டால் கொல்லப்படுவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் மன்னிப்பு வழங்கினார்கள். குறிப்பிட்ட சிலருடைய பெயரை சொல்லி, இவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது, அவர்களை நீங்கள் கண்ட இடத்தில் கொலை செய்யுங்கள். அந்த பட்டியலிலே ஒருவர் தான் இக்ரிமா. இந்த செய்தி இக்ரிமா கிடைச்சிட்டு, நான் எங்கு கண்டாலும் கொல்லப்படுவேன் என்பது தெரியுமா? அவர் என்ன செய்கிறார்? சிரியாவுக்கு தப்பிச் செல்ல வேண்டும் என்பதற்காக கடலோரத்தை நோக்கி வேகமாக போகிறார். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் 10 பெண்கள் வந்து பையத்து செய்து, அவர்கள் 10 பெண்கள் வந்து பையத்து செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் ஒருவர் தான் இக்ரிமாவுடைய மனைவி. இக்ரிமாவுடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னால நபி அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், நீங்கள் எனது கணவனை மன்னிப்பீர்களா? நான் அவரை அழைத்து வருகிறேன் உங்களிடத்திலே என்று கேட்டதும் நபி அவர்களுடைய மனசு இறங்கிவிட்டது. சரி, நான் அவரை மன்னிக்கிறேன், நீ கூட்டி வா என்று சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது அந்த பெண்மணி இக்ரிமா சென்ற வழியிலே பின்னால வேகமாக போறார். கடைசியாக போய் அவர் கடலோரத்தில் இக்ரிமா போய் இருக்கிற இடம் வரைக்கும் அவர் போறார். போற வழியில தனக்கு வழி துணைக்காக தன்னுடைய அடிமையை அழைத்து கொண்டு போகிறார். பாலைவனத்துல தனிமையாக போற நேரத்துல இந்த பெண்ணின் மீது அவனுக்கு ஏற்பட்ட ஆசையால பலாத்காரம் செய்ய முற்பட்டான். அந்த நேரத்தில் அவன் இவனோட சண்டை போட்டுக் கொள்ளாம சமாளித்து கொண்டு எப்படியாவது மக்கள் போற ஒரு ஊர்ல போய் இவனை காட்டி கொடுத்துருவோம் என்று, சரி சரி நேரம் இருக்கிறது வா, அவசரப்படாதே என்று அவனை சமாளிச்சு கொண்டு கூட்டிக் கொண்டு போறான். கூட்டிக் கொண்டு போய் ஒரு கிராமத்துக்கு போன உடனே சொல்லிட்டா, இவன் என்ன பலாத்காரம் பண்ண பார்த்தான், இவனை அடைச்சு வைங்க.
அவனை கட்டி வச்சுட்டாங்க. இப்ப இவ தனிய போறான். தனிய போய் கடலோரத்துக்கு போனா இக்ரிமா ஒரு வல்லம் ஓட்டுற, தோணி ஓட்டுற ஒரு ஆளோட பேரம் பேசி கொண்டிருக்கிறார். என்ன பேரம் பேசுறாரு? இக்ரிமா சொல்றார், என்ன நீ அடுத்த கரைக்கு கொண்டு போய் விடுறியா கேட்கிறார். கேட்டா அவர் இவரை பார்த்து சொல்றார், நான் உனக்கு ஒரு வார்த்தையை சொல்லி தருகிறேன், அதை உன்னால் சொல்ல முடியும் என்றால் உன்னை நான் அழைத்து செல்கிறேன். சரி பரவாயில்ல சொல்லித்தா. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு சொல்ல வேண்டும். சொல்லு, நான் உன்னை கூட்டி போகிறேன். அப்போ இக்ரிமா என்ன சொல்றாரு தெரியுமா? எந்த வார்த்தையை சொல்லாமல் நான் ஓடி வந்தேனோ அந்த வார்த்தையை தான் சொல்ல சொல்லுகிறீரா? பார்த்தா தோணி ஓட்டுறவர்கள் உட்பட முஸ்லிம்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அந்த நேரத்தில் தான் இக்ரிமாவோட மனைவி போய் சேர்ந்தான். போய் சொல்றா, அல்லாஹ்வுடைய ரசூலிடம் உங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதர் மன்னிப்பதாக சொல்லிவிட்டார்கள், நீங்கள் என்னோடு வாருங்கள். உண்மையாக சொன்னாரா? உண்மையாக சொன்னார், நீ வா, நீங்கள் வாருங்கள். அழைத்து வருகின்ற வழியில அந்த கிராமத்துக்கு வந்து சொல்கிறாரு, இந்தா என்ன பலாத்காரம் பண்ண பார்த்தானே என்ற அடிமை, உடனே அவனை கொலை செய்கிறார். இன்னும் அவர் முஸ்லீம் இல்ல, கலிமா சொல்லவில்லை, அவனை கொலை செய்கிறார். கொலை செய்துவிட்டு அப்படியே மனைவியோடு வருகிறார். இப்போ மதீனாவுக்கு மக்காவுக்கு நெருங்கியாச்சு, அந்த நெருங்கியாச்சு. இக்ரிமா மக்காவுக்கு நெருங்கிட்டார். நபி அவர்களுக்கு செய்தி கிடைச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இரக்கமான பண்பை பாருங்க, சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, இப்பொழுது இஸ்லாத்தை தழுவதற்காக ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்னால் அவருடைய தந்தையை பற்றிய செய்திகளை சொல்லி அவருடைய மனதை நோகித்து விட வேண்டாம். யார்? அபூஜஹில். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய இரக்க மனப்பான்மையை பாருங்கள். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர். 33ஆம் அத்தியாயத்து 21வது வசனம். அல்லாஹ்வை மறுமை நாளை நம்புகின்றவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலில் அழகிய முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னை கொலை செய்வதற்கு வந்த அந்த அபூஜஹிலை பற்றி என்ன சொன்னார்கள்? இப்பொழுது ஒருவர் இஸ்லாத்தை தழுவ வருகிறார், அவருடைய தந்தையை பற்றி அவருக்கு முன்னால் சொல்லி அவருடைய மனதை புண்படுத்தி விட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஒரு அழகான தத்துவம் சொன்னார்கள். என்ன தத்துவம் தெரியுமா? இறந்தவரை பற்றி சொல்லுவதனால உயிரோடு இருக்கிறவருடைய மனம் புண்படக்கூடாது. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இவர்களை போன்ற ஒரு ஒரு அல்லாஹ்வுடைய தூதர், இவர்களை போன்ற ஒரு மனிதர் இந்த பூமியில் பிறக்கவில்லை.
இறந்தவரை பற்றி பேசுகின்ற ஒரு செய்தியால உயிரோடு இருக்கின்றவருடைய மனம் புண்பட்டு விடக்கூடாது. சகோதரத்துவத்தை எவ்வளவு அழகாக வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். இக்ரிமா வந்தார், கலிமா மொழிந்தார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதற்கு பின்னால் அவர் சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், இதுகால வரைக்கும் நான் இஸ்லாத்துக்கு எதிரியாக இருந்தேன், இனிமேல் நான் இஸ்லாத்துக்காக நான் உழைக்கப் போகிறேன் சொல்லுகிறார். அதற்கு பின்னால் நபி அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். அபூபக்கருடைய ஆட்சி காலம், எங்கெல்லாம் போர் நடக்கின்றதோ அங்கெல்லாம் போய் அவர் போரிலே கலந்து கொள்கின்றார். இப்படி இருக்கும்போது யர்மூக் யுத்தம் நடைபெறுகிறது. யர்மூக் யுத்தம் என்பது இருக்கின்றதே, அது முஸ்லிம்களுக்கும் எதிரிகளுக்கும் இடையிலே நடைபெற்ற மிக கடுமையான ஒரு போர். அந்த போரிலே முஸ்லிம்கள் ஒரு கட்டத்திலே தோல்வி அடைந்து விடுவார்கள் என்ற மாதிரியான ஒரு கட்டம் வருகின்ற நேரத்திலே ஒரு யுத்த தந்திரம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், திடீரென எதிரிகளுடைய கூட்டத்துக்கு நடுவிலே நுழைந்து தாறுமாறு அவர்களை வெட்டி வீழ்த்தினால் அவர்கள் சிதறி ஓடி விடுவார்கள். அந்த யுத்த தந்திரத்தை இப்பொழுதும் பலஸ்தீனிலே உள்ள போராளிகள் கடைபிடிக்கிறார்கள். இப்படியான இந்த யுத்த தந்திரத்தை செய்வதற்காக இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குதிரையிலிருந்து நிலத்திலே குதித்தார்கள். வாளை கையிலே எடுத்து கடுத்தார்கள். உருவி கையிலே எடுத்து, யாரெல்லாம் மரணத்துக்கு தயாராக என்னிடத்தில் உடன்படிக்கை செய்வீர்களோ அவர்கள் என்னிடத்தில் வாருங்கள் என்றார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடி வந்தார்கள். வந்து, இக்ரிமாவே, அவசரப்பட வேண்டாம், உங்களை கொண்டு எதிர்காலத்திலே முஸ்லிம் சமுதாயத்துக்கு நடக்க வேண்டிய நிறைய தேவைகள் இருக்கின்றன, அதனால நீர் அப்படி நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம் என்ற உடனே அவர் அழுது அழுது என்ன சொன்னார் தெரியுமா? அபூபக்கரே, ஹாலிதே, எனக்கு முன்னால் நீண்ட காலத்துக்கு முன்னால் நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்துக்காக நிறைய பணிகள் செய்திருக்கின்றீர். ஆனா நானோ மக்கா வெற்றி வரைக்கும் எதிரியாக இருந்திருக்கிறேன். நான் இதற்காக ஒரு பிராயச்சத்தம் தேடுகின்ற ஒரு சந்தர்ப்பம் தான் இது. நான் இந்த போரிலே ஷஹீதாக வேண்டும் என்று சொல்லி அவரோடு 400 பேர் வந்து பையத்து செய்கிறார்கள். அந்த 400 பேரோடும் எதிரிகளுடைய கூட்டத்துக்கு நடுவிலே நுழைந்து தாறுமாறாக எதிரிகளை வெட்டி வீழ்த்துகின்ற நேரத்திலே எதிரிகள் பின்வாங்கி ஓடிவிட்டார்கள். முஸ்லிம்களுக்கு யுத்தத்திலே வெற்றி கிடைக்கின்றது. ஆனால் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு பிழைக்கவில்லை, வெட்டப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறார். அந்த நேரத்திலே தண்ணீர் என்று சொன்னார். ஒருவர் தண்ணீரை கொண்டு போய் நீட்டினார். அவர் தண்ணீரை குடிப்பதற்கு முயற்சிக்கின்ற நேரத்திலே பக்கத்திலிருந்து இன்னும் ஒருவர் தண்ணீர் என்று சொன்னார். கையால காட்டுகிறார்.
அப்படின்றார். அதாவது எனக்கு வேணாம், அவருக்கு கொடுங்கன்றார். இப்ப அந்த தண்ணி அவருக்கு கொண்டு போறாங்க. அவர் குடிக்க முற்படும் போது மூணாவது ஆள் தண்ணீர் என்று சொல்றார். கையை காட்டுறார், அவருக்கு கொடுங்கன்றார். மூணாவது ஆளுக்கு கொண்டு போய் தண்ணியை நீட்ட ரூஹு பிரிந்து விடுகிறது. மீண்டும் இரண்டாவது நபரிடத்திலே வந்து பார்த்தால் ரூஹு பிரிந்து விடுகின்றது. மறுபடியும் முதலாவது நபராகிய இக்ரிமா றழியல்லாஹு அன்ஹு வந்து பார்த்தால் அவருடைய ரூஹும் பிரிந்து விடுகின்றது. சகோதரர்களே, இஸ்லாம் காட்டுகின்ற ஒற்றுமை இதுதான். தூய மனசு என்பது இதுதான். அடுத்தவர்களை பற்றிய நல்ல அபிப்பிராயம் கொள்ளக்கூடிய உள்ளங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அந்த உள்ளங்கள் தான் இந்த உள்ளங்கள். போர்க்களத்திலே கடைசி நேரத்திலே அந்த நீரை அருந்துகின்ற போதும் கூட அடுத்த சகோதரன் என்று தான் பார்த்தார்கள். இந்த வாழ்க்கை தான் நாம் வாழ வேண்டும். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். ஒரு ஊர் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால், ஒரு சமுதாயம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால், ஊரிலே அடுத்த மனிதனை பற்றிய பொறாமை இருக்கக்கூடாது, கசப்புணர்வுகள் இருக்கக்கூடாது. முழு ஊர் மக்களும் இணக்கப்பாட்டோடு வாழ வேண்டும். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்திலே பயிற்சி கொடுத்து அவர்களை அப்படியே மேம்பாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். அந்த ஒரு தகுதிக்கு நாம் வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.